அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் Saromannan பேசுகிறேன். என் சிந்தையில் தோன்றியதை கதைகளாகவும் நாட்டுப்புற பாடலாகவும் பாடியும் உள்ளேன், சொல்லியும் உள்ளேன். இன்று ஒரு கவிதையை சொல்ல விரும்புகிறேன். கவிதையின் தலைப்பு சிரித்தது சிற்பம். கல் ஒன்று சிற்பமானது, கல் ஒன்று சிற்பமானது, பார்த்தவர்கள் ரசித்தார்கள், பார்த்தவர்கள் ரசித்தார்கள், பாராட்டும் சொன்னார்கள், பாராட்டும் சொன்னார்கள். ரசனையே இல்லாத மனிதர் ஒருவர் வந்தார், ரசனையே இல்லாத மனிதர் ஒருவர் வந்தார். வருவதை வரவேற்று நின்றார்கள் அனைவரும். கைத்தட்டலுக்காக சிற்பத்தை திறந்தார், கைத்தட்டலுக்காக சிற்பத்தை திறந்தார். ரசிக்கவில்லை சிற்பத்தை அவர், ரசிக்கவில்லை சிற்பத்தை அவர். சிற்பம் மனதிற்குள் சொன்னது, சிற்பம் மனதிற்குள் சொன்னது, கல்லாக இருந்த என்னை அழகிய சிற்பமாக வடிவமைத்த சிற்பிக்கு இல்லை கைத்தட்டல். கல்லாக இருந்த என்னை அழகிய சிற்பமாக வடிவமைத்த சிற்பிக்கு இல்லை கைத்தட்டல். ரசனையே இல்லாத மனிதனுக்கு கைத்தட்டல் என்று, ரசனையே இல்லாத மனிதனுக்கு கைத்தட்டல் என்று. சிற்பியின் கைகளில் திறமை உள்ளது, சிற்பியின் கைகளில் திறமை மட்டுமே உள்ளது. இவனின் கைகளிலோ பணம் உள்ளது, இவனின் கைகளில் பணம் உள்ளது. பணத்திற்கே கைத்தட்டல் என்று, பணத்திற்கே கைத்தட்டல் என்று. இதுதான் உலகத்தின் நிலைமை, இதுதான் உலகத்தின் நிலைமை. கவிதை பிடித்திருக்கிறதா? நன்றி.